தமிழக வெற்றிக் கழகம் கட்சி ஆரம்பித்து இது இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருக்குது. ட்விட்டரில் தான் ஆரம்பித்தார். ஆரம்பித்து விமர்சனங்கள்லாம் வந்தது. இந்த ஒரு வருடம் எப்படி முடிஞ்சதுன்னே தெரியல. ரெண்டாம் வருடத்துக்கான ஒரு துவக்க விழாவை விஜய் இன்றைக்கு பனையூரிலிருந்து ஆரம்பிச்சிட்டாரு. குறிப்பாக வந்து தன்னுடைய கட்சி கொள்கை தலைவர்கள் அவர்களுக்கு வந்து மார்பளவு சிலை அங்கே வந்து கட்சி அலுவலகத்தில் வச்சு அவர்களுக்கு மாலை மரியாதையெல்லாம் செலுத்தி, எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டாம் ஆண்டு துவக்க விழாவை ஒரு பெரிய விழாவாக அல்லது ஒரு மினி மாநாடாக நடத்துவார் விஜய் அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் அந்த மாவட்ட செயலாளர்களுடைய நேர்காணல்லாம் ஒன்றும் முடியல. இதை தாண்டி வந்து எலெக்ஷன் வேறு நெருங்கிக்கிட்டே இருக்குது. அதையும் மீறி மக்களை சந்திக்கிற ஒரு பயணம் ஒன்று இருக்குது. முதல்ல இந்த மாவட்ட செயலாளர் பொறுப்பை ஒவ்வொன்றா வந்து நம்ம நேர்காணல் பண்ணி முடிச்சிருவோம். இன்றைக்கி அந்த நேர்காணலுக்கு அதுக்கு முன்னாடி காலையிலேருந்தே பனையூர் வந்து பரபரப்பாகிடுச்சு. காரணம் என்னென்னா, அது ஆரம்பத்தில் சொன்னது வந்து எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை தலைவர்கள் பெரியார், அம்பேத்கர், அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியார், இப்படி அவர்களுடைய அம்பேத்கர் இவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துறது. இப்போ இந்த நேர்காணல் நடந்த போது நம்ம டிவிலெலாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்படி விஜய் கடந்து போகும்போது ஒரு பச்சை ஸ்க்ரீன் மாதிரி ஒரு தடுப்பு மாதிரி இருந்தது. அதுக்கிடையில் ஏதோ ஒரு கட்டட வேலை நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது பார்த்தா இந்த மார்பளவு சிலை ஏற்பாடு தான் நடந்துக்கிட்டு. இதெல்லாம் தாண்டி இந்த ஒரே நேர்கோட்டில் சரியான ஒரு அரசியல் பாதையை விஜய் வந்து சரியாக கொண்டு மாறுறது இதிலே தெரிய ஆரம்பிச்சிச்சு. என்ன தான் நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள், என்ன தான் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கய்யா, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. நான் என்னுடைய வேலையை, என்னுடைய நோக்கத்தை 2026 அரசியலை நோக்கி, தேர்தலை நோக்கி நான் போய்கிட்டு இருக்கேன். சிஎம் ஆகிறேன், எதிர்கட்சி தலைவர் ஆகிறேன், எனக்கு வந்து 100 எம்எல்ஏ வராங்க, 50 எம்எல்ஏ வராங்க, 10 எம்எல்ஏ வராங்க, அதெல்லாம் அப்புறமா ஒரு வந்தாச்சு, ஸ்பாட்டுக்குள்ளே வந்தாச்சு, நான் ரைட் அப்படின்னு. லியோ படத்தினுடைய வெற்றி விழாவில் அர்ஜுன் பேசியிருப்பார் வந்து, விஜய் சார்கிட்ட வந்து எப்போவுமே வந்து ஒரு வெப்பன் ஒன்று வச்சுருப்பார். அந்த வெப்பனை எந்த நேரத்தில் யூஸ் பண்ணணும், அதாவது அந்த ஆயுதத்தை எப்போ யூஸ் பண்ணணும் அப்போ யூஸ் பண்ணிவிடுவார் அப்படின்னு. அந்த வெப்பன் என்னன்னு அவரே சொல்லுவார் வந்து, அது வந்து சைலண்ட், அதுதான் அவருடைய பலமே. எங்கேயுமே வந்து சைலண்ட்டாக இருப்பார். ஆனால் சைலண்ட்டாக இருக்கிற அவர் வந்து எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பார். தன்னை சுற்றி என்ன நடக்குது, தனக்கு பின்னால் இருப்பவர்கள் யார், என்ன விஷயம், இதெல்லாம் கரெக்டாக நோட் பண்ணிக்கிட்டு இருப்பார் அப்படின்னு விஜய். அதுதான் அது சும்மா ஏதோ வந்து ஒரு இதில் கொடை பிடிச்சிட்டு இருக்காரு, ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் பாட்டு மௌனமாக இருக்காருல்ல, தன்னை சுற்றி என்ன நடக்குது, தன்னை சுற்றி இருப்பவர்கள் என்ன பேசுகிறார்கள், தன்னை மீறி என்ன அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது, யாருக்கு என்ன பிரச்சனை, இதெல்லாம் கவனிக்கக்கூடிய ஒரு நபர் தான். சினிமா நூற்றாண்டு விழாவில் கூட மேடையில் பேசியிருப்பார் வந்து, இது மாதிரி எல்லாரும் வந்து சினிமாவில் வந்து வேர்வை சிந்தி தான் உழைக்கிறாங்க, ஆனால் ரத்தம் சிந்தி உழைக்கிறவங்க, தனக்கு வந்து உயிரை பணைய வச்சு நம்ம இங்கே நடிக்கிறோம், இங்கே வந்து வேலை செய்கிறோன்னு தெரிஞ்ச ஒரே கலைஞர்கள் வந்து ஸ்டண்ட்டு கலைஞர்கள் தான். அப்போ எனக்கு ஒரு பைக் சீன் வந்து ஸ்கிட்டாக வர மாதிரி ஒரு பைக் சீன் எடுக்கும் பொழுது அதில் நடிக்க வந்த ஒரு ஸ்டண்ட் கலைஞர் அவங்க ஃபேமிலியும் வந்து அந்த சமயத்தில் பார்க்க வந்திருந்தாங்க.
அவர் ஏறி பைக்கில் ஏறி உட்கார வரைக்கும் அவங்களுடைய மனைவி குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த முகத்தில் அவ்வளோ ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்தது. எனக்கு எவ்வளோ கஷ்டமான ஜாப் அதுன்னு அப்படின்னு தெரிய வந்தது. ஒரு கார் ஸ்கிட் ஆகிற மாதிரியான ஒரு சீன் எடுக்கும்பொழுது அதில் நடிக்க வேண்டியது என்கிட்டே சொல்லிகிட்டே ரொம்ப கேஷுவலாக சொல்லிகிட்டே போனார். சார் போயிட்டு வரேன் சார், பாய் சார் அப்படின்னு சொல்லிட்டு போனார். எனக்கு இப்போ போகிறேன் திரும்பி வருவேனான்னு தெரியாது அப்படின்னு அதை ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிட்டாரு. அவ்வளோ ஒரு கடினமான வேலைன்னு எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் அர்ஜுன் பேசியிருப்பார். அந்த சைலண்ட்டுன்ற ஆயுதத்தை தான் இப்போ விஜய் கையில் எடுத்திருக்காரு. ஓகே, தாவேக்கானுடைய மாவட்ட செயலாளர்கள் நேர்காணல் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் என்னென்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நமக்கு வந்த தகவல் நான் விசாரித்த போது, இப்போ சமீபமாக இந்த மாவட்ட செயலாளர்கள் பதவியெல்லாம் கொடுக்கும்போது சேலம், அப்புறம் வந்து தேனி, காஞ்சிபுரம் இங்கெல்லாம் இந்த மாவட்ட செயலாளர் போகும்போது பார்த்திங்கன்னா ஒரே இந்த கிரேனில் கொண்டு வந்து பூ அள்ளி கொட்டுறது, ரோடை ஜாம் பண்ணுறது, அப்புறம் வந்து பட்டாசு வெடித்து ஓவராக இது பண்ணுறது, ஏறக்குறைய பொதுமக்களுக்கு இடையூறாக நிறைய செய்தி ஊடகங்களில், அப்புறம் சில இடங்களில் காவல்துறையெல்லாம் கூட வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்கன்னு இது விஜயோடைய காதுக்கு போயிருக்கு. அவரே பார்த்துருக்காரு. சம்பந்தப்பட்ட அந்த நபர்களிடம் ஃபோன் வாங்கி நம்பர் வாங்கி நேரடியாக விஜயே பேசியதாக ஒரு தகவல். அதே போல் மாவட்ட செயலாளர்களாக அந்த பதவி கொடுக்கப்பட்ட அவர்களுக்கும் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னா, எந்த அலப்பறையும் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த மீம்ஸை கீழே போட்டிருந்தாங்க, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அலப்பறையை பாரு அப்படின்னு. அதுக்கு விஜய் ஆரம்பத்துலேருந்தே என்னென்னா, தயவு செய்து பொதுமக்களுக்கோ அல்லது வேறு யாருக்கோ வந்து எந்தவித இடையூறும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தான். அதை இனி இப்போ இந்த பதவியை வாங்கிட்டு போகிறவங்களாம் கடைபிடிப்பாங்கன்னு ஒரு உற்சாகத்தினுடைய வெளிப்பாடு தான். அந்த உற்சாகம் தேவையில்லை, அது அடுத்தவர்களுக்கு தொந்தரவாகிட்ட போகுது அப்படின்ற ஒரு விஷயம் விஜய் அங்கே ஆரம்பிச்சு வச்சது. குறிப்பாக நேற்று பனையூரில் நடந்த அந்த நேர்காணல் சமயத்தில் ஒருத்தர் வந்து வெளியே பயங்கரமாக கொந்தளிச்சு பேசியிருந்தார். திருவண்ணாமலை மாவட்டமாக வேலூர் மாவட்டமானு தெரியல வந்து குறிப்பாக இங்கே பதவியெலாம் நிர்வாகிகளாகட்டும், மாவட்ட செயலாளராகட்டும், பொருளாளர்களாகட்டும், மாவட்ட ரீதியான நிர்வாகிகள், பகுதி ரீதியான நிர்வாகிகள், இந்த போஸ்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதியை வச்சு தான் போடுறாங்க இவங்க அப்படின்னு ஒரு பெரிய சலசலப்பு உண்டாக்கி மீடியா முன்னாடியே பேசியிருந்தார். அதற்கு எதிர்வினையாக வந்து ஒருத்தர் பேசியிருந்தார். வந்து நானும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவன் தான், அப்படிலாம் எந்த பாகுபாடும் கிடையாதுங்க, இதெல்லாம் கிடையவே கிடையாது, ஏன் இப்படிலாம் வந்து நீங்கள் பிரச்சனையை உருவாக்குறீங்க, அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் கரெக்டாக யார் யார் ஒரு ரசிகர் மன்றத்திலேருந்து அப்புறம் நற்பணி இயக்கமாகி இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சியில் பணியாற்றுகிற அந்த 20-22 வருஷமாக இருக்கிற அவங்களுக்கு பார்த்து பார்த்து அதில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கெல்லாம் அவர் வந்து போஸ்டிங் கொடுக்குறார். அவர் நினச்சா அந்த பதவியை பணத்திற்காக எப்படி வேணாலும் விற்கலாம். ஆனால் விஜய் எங்களுடைய தலைவராக மிக சரியாக பண்ணுறார் அப்படின்னு இப்படி அந்த கொந்தளிச்ச அந்த நபர் இருக்கார் இல்லைங்களா, அவரை கூப்பிட்டு கண்டிச்சதாக இதுதாங்க வேணும். இதுதான் ஒரு தலைவருக்கான அழகு. வந்து எம்ஜிஆர் ஆகட்டும், கலைஞர் ஆகட்டும், அதற்கு முன்னோடியாக இருந்தவர்களாகட்டும், ஒரு கட்சியில் ஒரு சின்ன சலசலப்பு, கட்சியில் ஏதாவது ஒரு உட்பூசல் அல்லது ஏதோ ஒரு கலகம் ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்களே களத்தில் நேரடியாக அவங்களே கூப்பிட்டு வார்ன் பண்ணுவாங்க. வந்து சில சமயம் உதயம் விழும், அடியும் விழும், அன்பாகவும் சில சமயம் வந்து இது பண்ணுவாங்க. இவரும் அதே மாதிரி வந்து கட்சிக்குள்ளே நடக்கிற விஷயம், கட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை யார் உங்களை வந்து மீடியா முன்னாடி பேச சொன்னது, முதல் தடவையாக இருக்குது, நான் உங்களுக்கு வந்து ஒரு வார்னிங் கொடுக்குறேன். நான் இனி யாரும் எல்லாருக்குமே இனி யாரும் இங்கே கட்சிக்குள்ளே நடக்கிற விஷயங்களை மீடியா முன்னாடி தயவு செய்து பேசக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் நல்ல வரவேற்கக்கூடிய விஷயம். இதுதான் ஒரு அரசியல் தலைவருக்கான ஒரு விஷயம். ரைட்டு. ஆதவ் அர்ஜுன் வந்தார். வந்தவுடனே தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளராக அவருக்கு பதவி கொடுக்கப்பட்டது. கொடுக்கப்பட்டவுடனே உடனடியாக இம்மீடியட்டாக போய் விசிகாவினுடைய திருமாவளவன் அவர்களை சந்தித்தார். சந்தித்து பேசினார். ஒரு தமையன் தந்தையை நோக்கி வந்து இங்கே வந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிருந்தேன். கள அரசியலை வந்து நான் இங்கே தான் கற்றுக்கிட்டேன். அவர்கிட்ட ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நீ நல்லா பண்ணுப்பா அப்படின்னு அவருடைய வாழ்த்துக்காக நான் வந்திருக்கிறேன். இதெல்லாம் தாண்டி 10 வருடம் செய்யக்கூடிய ஒரு வேலையை 10 மாதத்தில் செய்யக்கூடிய ஒரு பொறுப்பை என்கிட்ட வந்து தலைவர் விஜய் கொடுத்துருக்காரு. அது ஒரு சவாலான ஒரு விஷயம்னு. இப்போ வந்து அங்கே தவெகவில் பதவி கொடுத்தவொடனே விசிகாவில் ஏற்கனவே இருந்த கட்சியில் வந்திருக்கார் அப்படின்போது அதை நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்கிறதுக்கும் ஒரு பெரிய மனசு வேணும். அதே சமயத்தில் ஆதவ் அர்ஜுன் எவ்வளோ ஒரு புத்திசாலித்தனமான ஒருவர் அப்படின்ட்டு தெரிய ஆரம்பிக்குது. என்னென்னா இங்கே யாரையும் பகச்சிக்க கூடாது, எல்லாரோடும் சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் அது. ஏன்னா நிறைய பேர் வந்து ஆதவ் அர்ஜுன் பற்றி சொல்லிட்டு இருக்காங்க, இந்த களப்பணியாற்றுவதில் மிக சரியான ஒரு நபர் அப்படின்னு. குறிப்பாக அந்த தேர்தல் வியூகம் அமைப்பதில் அடுத்தவர்களுடன் ஒரு உடன்பாடோடு அவங்களை எதிரியாக்கி வேணாம், கூடுமான வரைக்கும் நண்பனாக்கிப்போம் அப்படின்ற அளவுக்கு வந்து அவர் செயல்படக்கூடிய ஒருத்தர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, நல்ல ஒரு விஷயம். இது மாதிரி தான் வந்து ஒரு பொறுப்பாளர். அதே போல் தான் அதிமுகவில் இருந்து வந்தால் நிர்மல்குமார் பற்றி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இந்த ஐடி விங்கில் வந்து திறம்பட இயங்கக்கூடியவர் வந்து ஐடி விங்கை எப்படி வந்து கரெக்டாக அதை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்ச ஒரு நபர்னு இப்போ ஒவ்வொருத்தராக விஜய் கட்சியில் இணைய போகிற ஒரு சம்பவங்கள்லாம் இருக்குது. முதல்ல சொன்ன மாதிரி இந்த மாவட்ட செயலாளருடைய நேர்காணல் முடிய போகுது. இதெல்லாம் தாண்டி நேற்று முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நேராக நீலாங்கரை வீட்டுக்கே போயிட்டு இருக்கிறாங்க. ஜப்பான்லேருந்து வந்த ரசிகைகள் அதை வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப நேரம் அங்கே நின்று இருந்து வழக்கம்போல் அந்த கேமரா முன்னாடி அவங்க போய் ஏதோ பேசியிருக்காங்க. விஜய் வீட்டு முன்னாடி இருக்கிற கேமரா நிறைய பேர் அங்கே தான் போய் பேசுவாங்க. அந்த காணொலியை விஜய் பார்த்துட்டு உடனே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அவங்கள வந்து பனையூருக்கு வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பனையூரில் காலையிலேருந்து காத்திருந்து அப்படி பார்த்தவொடனே அந்த ஜப்பான் ரசிகைகள் விஜயை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சது. அப்புறமா எங்கள் வாட்சில் உங்கள் படம் தான் இருக்குது, ஃபோனில் உங்கள் தான் படம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி. அதுக்கு காரணம் என்னென்னா, ஏற்கனவே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு முத்து படத்துலேருந்து அங்கே ஒருத்தர் வந்து ஆட்டோ டிரைவர் கெட்டப்லேயே ரொம்ப நாள் சுற்றிட்டு இருந்தார் ஜப்பானில். அந்த படம் வந்து மாபெரும் ஹிட்டு ஜப்பானில் வந்து. இப்போ விஜய்க்கு எந்த படத்தில் எந்த பாட்டு பெரிய இது ஆச்சுன்னா அலமி பித்தா. இந்த அலமி பித்தா சாங்கு இந்த ஜப்பான் ரசிகர்களுக்கு என்ன தான் பிடிச்சி போச்சுன்னு தெரியல, அப்படி வந்து இங்கேயே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க, வந்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க தான் விஜயை சந்தித்து வெளியே வந்து மீடியா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பெரிய அப்படியே மகிழ்ச்சியோட உச்சத்துக்கே போயிட்டாங்க. உச்சத்துக்கே போனது ரைட்டு. இதெல்லாம் மீறி இந்த நேர்காணல், இந்த மாவட்ட செயலாளருடைய நேர்காணல் முடிந்து அடுத்து விஜய் மக்களை சந்திக்கிற ஒரு பயணம். குறிப்பாக ஜனநாயகன் படத்தினுடைய படப்பிடிப்பு நாம் விசாரிச்சப்போ மார்ச் முதல் வாரத்தில் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகுது. அது பிறகு வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் தான். அப்போ மார்ச் ரெண்டாவது வாரத்திலிருந்து விஜய் வந்து சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கிறார். அது நடைபயணமா இல்லை வேன்லையா, கரண்ட்டு இல்லாத கிராமத்திற்கு கூட சென்று அந்த மக்களை சந்திக்க வேண்டும் என்பதுதான் விஜயோட நோக்கம். அதற்கான பயணத்தை தொடங்கிவிட்டார். தவெக மிக சரியான ஒரு நேர்கோட்டில் மிக கரெக்டான ஒரு அரசியல் களத்தில் பயணிக்கிறது. 2026 எலெக்ஷனை எப்படி சந்திக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.